Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
ஏன் அந்த பௌத்த மதத்தை ஏத்துக்கிட்டா இந்த மாதிரி சாதியை இதெல்லாம் ஒழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கரியம் பேசுற தலித் அமைப்புகள் சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
பௌத்தம் ஏற்றுக்கிட்டு தான் ஒழியும் தான் உண்மைதான். ஆனால் பௌத்தம் இங்கே இல்லையே. அதுலேயும் மற்றவங்க சொன்னால் அதை ஒத்துக்கலாம். நீங்கள் வந்து பௌத்தத்தை கொண்டு போனால் மொழின்னு. அம்பேத்கரிசம் சொன்னால் அதை வந்து ஒத்துக்க முடியாது. அது பௌத்தம் கிடையாது. அவங்க சொல்கிற பௌத்தம் வந்து நவையான பௌத்தம், அது புத்தருக்கு எதிரானது. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்தியா முழுக்க வந்து நாலாக பிரித்து இவர் தென்னிந்தியாவுக்கு திருச்சபைக்கினுடைய அவர் தலைவர். அவர் தான் திமுக இந்த கட்சியெல்லாம் கருணாநிதிக்கு வந்து பின்னாடி இருக்கிறவர். கடைசியாக தோன்ற கௌமாரமாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கிற காணபத்தியம் வந்து பிள்ளையார் வழிபாடாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி தோன்ற வைணவமாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி தோன்றிய வந்து பௌத்தமாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி வந்து சமணமாக, அதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாமே சாக்தமாக எல்லாமே சிவனை வைப்ப கொண்டது தான். அந்த தியரி தான் E = MC² தான் வந்து அந்த கிருஷ்ணத்துவம், ஈசத்துவம், பிரம்மத்துவம்ன்றது. புலன் மனம் அறிவுன்றது தான். ஏன்னா இந்து மதம் வந்து ரொம்ப ஜீவகாருண்யம் கொண்டது. அன்பே சிவம்னு சொல்கிறது, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்கிறது. அதனால் அந்த இந்து மதம் இங்கே கிடையாது. இதெல்லாம் காலி பண்ணிட்டானுவ. தர்மசாலா வந்து ஒரு நாட்டையே ஆள்றான். அந்த நாட்டையே அவனுக்கு மட்டும் தனி இன்னும் டிஎஸ்ன்னு போடுறான். தர்மசாலா தனி நம்பர் பிளேட்டு இந்த வண்டிக்கெல்லாம். அங்கே இப்போ வந்து யார் முதலமைச்சர் ஆவது, மந்திரி ஆவது, எம்எல்ஏ ஆவது தான் அவன் தீர்மானிக்கிறான். இதெல்லாம் காலி பண்ணுறதுக்கு தான் இந்திரா காந்தி உச்சவரம்பு கொண்டாந்தாங்க, நில உச்சவரம்பு கொண்டாந்தாங்க.
எதுவுமே கொடுக்காம வந்து அவன் வந்து என்எல்சில அவன் பழைக்கிறான். நாங்க எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து என்எல்சி பக்கம் நாட முடியாத நாங்க.
வேர்களின் வழிகள் நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தால் பாதிக்கப்படும் மக்கள் மற்றும் இயற்கை. ஆகஸ்ட் 17 முதல் TNMedia 24x7 தமிழில்.
ஏன் அந்த பௌத்த மதத்தை ஏத்துக்கிட்டா இந்த மாதிரி சாதியை இதெல்லாம் ஒழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கரியம் பேசுற தலித் அமைப்புகள் சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
பௌத்தம் ஏற்றுக்கிட்டு தான் ஒழியும் தான் உண்மைதான். ஆனால் பௌத்தம் இங்கே இல்லையே. அதுலேயும் மற்றவங்க சொன்னால் அதை ஒத்துக்கலாம். நீங்கள் வந்து பௌத்தத்தை கொண்டு போனால் மொழின்னு. அம்பேத்கரிசம் சொன்னால் அதை வந்து ஒத்துக்க முடியாது. அது பௌத்தம் கிடையாது. அவங்க சொல்கிற பௌத்தம் வந்து நவையான பௌத்தம், அது புத்தருக்கு எதிரானது. ஏன்னா வந்து புத்தம் வந்து உயிர் கொலைக்கூடாது, மது குடிக்கக்கூடாது, பிறன்மனை நோக்கக்கூடாது, அவன் மனதாலும் பிறருக்கு வஞ்சகம் நினைக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. இந்த 5 சீலங்களை கொண்டது தான் வந்து பௌத்தம். இவங்க சொல்கிற பௌத்தம் வந்து எதை வேணாலும் திம்போம், உயிரை கொண்டுக்கலாம், விருப்பப்பட்டவங்களோட வாழ்ந்துக்கலாம், பிறன் மனைவி நோக்கிறதுலாம் இல்லை, செக்ஸ் ஃப்ரீ தான் இவன். இவன் நேர் இதுக்கு எதிரானது. அது பௌத்தமே கிடையாது. இது வந்து ஒரு சும்மா புத்த அம்பேத்கர் சொன்னார்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு அந்த பௌத்த மதத்தை காலி பண்ணுறது, அந்த உண்மையான பௌத்தத்தை காலி பண்ணுறது, அதை அவங்க பண்ண முடியாது. அதனால் அது சும்மா வச்சுக்கணும், அது பொழுதுபோக்கு அரசியல், அது நிஜம் இல்லை. சரியா? இப்போ வந்து ஆர்சி கிறிஸ்தவர், அப்புறம் வந்து சிஎஸ்ஐ இருக்காங்க. ஆர்சிங்கிறது வந்து ரோமன் கத்தோலிக்கா, அவங்க போப்பு மூலமாக இங்கே இருக்குது. ரோம பேரரசு தான் இங்கே ஆர்சி நடத்துது. இந்தியாவை ஆளுவது ரோம பேரரசு தான். ரோம பேரரசு இந்தியாவில் இப்போ ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அது இங்கே எங்கே தமிழ் ஆட்சி நடக்குது? அது ரோம. இங்கே எங்கே வந்து இந்து ஆட்சி நடக்குது? இங்கே ரோம பேரரசு தான் ஆட்சி செலுத்துது. இன்னொன்று வந்து சிஎஸ்ஐ. இந்த சிஎஸ்ஐயா ப்ராட்டஸ்டன்ட், இது வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் உடையது, இங்கிலாந்து கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இப்போ இந்த சிஎஸ்ஐங்கிற இந்த இவங்க தான் இன்னொரு பிரிவை ஆள்றாங்க, சிஎஸ்ஐ. இப்போ வந்து ஆர்சியில் வந்து அவன் வந்து திருமணம் பண்ணக்கூடாது, சிஎஸ்ஐயில் வந்து திருமணம் பண்ணால் தான் பாதிரியார் ஆகணும். அப்போ அவங்க நடத்துகிறாங்க. இதை இல்லாமல் இவங்க தான் இந்தியாவை தீர்மானிக்க, இங்கே இருக்கிற கல்லூரி, மெடிக்கல் காலேஜு, என்னென்ன இருக்குது, சொத்து எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இங்கே இந்துக்கள் மடம் மடம் வச்சுருக்காங்களா, அவங்க தான் சொத்தை வச்சுருக்காங்கன்னு இங்கே திருப்பி விட்றாங்க. அது உண்மைதான். ஆனாலும் இவங்க அளவுக்கு அது கிடையாது. இவங்களை வந்து கேள்வி கேட்கவோ அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணவோ இங்கே யாருமே கிடையாது. ஏன்னா இங்கே இருக்கிற இந்து மடாதிபதிலாம் ஒரு மோடு முட்டி, அவனுக்கு அறிவே கிடையாது. அவன் நாட்டை ஆளணும்னு நினைக்கிறதுனால எதை எதெல்லாம் விமர்சிக்கணுமோ, எதை எதெல்லாம் தப்பாக சித்தரிக்கணுமோ அதை ஆள் போட்டு அவன் செய்கிறான். இல்லாட்டி அங்கேருந்து வந்து இங்கே எப்படி ஆர்சி மதத்தை கொண்டு வருவான், சிஎஸ்ஐ கொண்டு வருவான்? ஏன்னா அவன் அந்த நாட்டை பிடிக்கின்ற எண்ணத்தில் இருக்கிறான், அவனுக்கு எதிரானதெல்லாம் காலி பண்ணுறான். இது இல்லாமல் டிஇஎல்சி தமிழுக்கு மட்டுமே இருக்குது. இது இல்லாமல் இவங்க என்ன வேலைன்னா, இப்போ வந்து திருச்சி ஜெயின் ஜோசப் கல்லூரி, மதுரை இறையியல் கல்லூரி, அமெரிக்கன் கல்லூரி நெல்லையில் இவங்க எல்லாமே அவங்க நடத்துகிறாங்க. இது இங்கிலாந்தினுடைய இன்னொரு பிரிவு. கிறிஸ்தவ மிஷனரி இங்கிலாந்துலேருந்து இருக்கிற நாட்டுக்காரங்க தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தான் முதல் மொழி அப்படின்னு ஏன் புத்தகம் எழுதுகிறாங்க? இவங்களுக்கு ஏன் இதை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க? அப்போ இவங்க தான் இவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இதை தாண்டி இன்னொன்று தனியாக எஸ்ரா சற்குணம், அவர் வந்து தனி அமைப்பு. இதுக்கு எதுக்குமே வந்து சம்பந்தமே இல்லாத தனி அமைப்பு. அந்த அமைப்பு வந்து ECI. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்தியா முழுக்க வந்து 4ஆக பிரித்து இவர் தென்னிந்தியாவுக்கு திருச்சபையினுடைய அவர் தலைவர். அவர் தான் திமுக இந்த கட்சியெல்லாம் கருணாநிதிக்கு வந்து பின்னாடி இருக்கிறவர் சற்குணம். அவர் இறந்துட்டார். ஆனால் அந்த அமைப்பு இப்போ இருக்குது. அவங்க தான் பணம் கொடுக்கும். இவங்களாம் அரசியல் கட்சியை தீர்மானிக்கிறவங்க. உங்களுக்கு அரசியல் கட்சியை தீர்மானிக்கிறவங்க, தமிழ் மொழியை தீர்மானிக்கிறவங்க, சாதி சங்கங்களை தீர்மானிக்கிறவங்க, இது எல்லாமே அவங்க தான். இங்கே யாருமே கிடையாது. இந்த மடாதிபதி இந்துக்களுக்கெல்லாம் இங்கே ஆனவனா கூட அவனுக்கு தெரியும். அவன் ஏதோ இந்த புத்தகத்தில் இருக்கிற இந்த சாமியை பற்றி விளக்கை பற்றி பூஜை பண்ணுற பாட்டை படிச்சுட்டு அதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அதை சொல்லிக்கிட்டு இருப்பான். மற்றபடி அவனுக்கு இங்கே நிர்வாகம் என்ன இருக்குது, மக்கள் எப்படி இருக்கான், இது எதுவுமே தெரியாது. இந்த கல்வி முறை மூலமாக தான் ஒவ்வொருத்தருக்கும் சாதி வரலாறு எழுதி அவனை தூண்டி விடுறது, இது தமிழ் தெலுங்கு மலையாளம் இந்த பிரச்சனையை தூண்டி விடுறது, இது எல்லாமே அவங்க தான் பண்ணுறாங்க. இங்கே யார் சுயமாக இருக்கிறா? இப்போது தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுகிறான். தமிழ்னா தமிழ் அரசபை கொண்டது. அரசபை மூலமாக தான் தேர்ந்தெடுக்கணும். அந்த தலைவரையோ பொருளாளரோ மக்களையோ, மக்களுக்கானது மக்கள் அரசு சங்கம். இதுதான் நம்ம நாட்டுடைய கலாச்சாரம், நம்ம நாட்டினுடைய சமூக அமைப்பு. மக்கள்லேருந்து துறவியானவன் எனக்கு இந்த வாழ்வியல் குடும்பம் பிடிக்கும் துறவியாக வரான். அவன் சேர்ந்து ஒரு சங்கம் உருவாகலாம். துறவியெல்லாம் சேர்ந்து அறிவாளியெல்லாம் சங்கம். அறிவாளிகள்னால் அவன் சங்கமாக இருக்கணும், அப்போ தான் அவன் அறிவாளி. உங்களுக்கு தனியாக ஒருத்தன் ஓடுறான், நான் பயங்கரமான வீரன், நான் நிறைய பயங்கரமாக ஓடுவேன் சண்டை போடுவேன்னா, தனியாக சண்டை போட்டுக்கிட்டு நான் இருந்தேன்னா அது எப்படி நிரூபிக்க முடியும்? அது கும்பலில் விட்டால் தான் அவன் யார் முன்னாடி ஓடுறான், யார் நல்லா சண்டை போடுறான்னு கும்பலில் இருந்தால் தானே தெரியும். அப்போ தனியாகவே அவன் நின்றுக்கிட்டு நான் தான் பெரிய ஆள், நான் தான் அப்படி இப்படின்னு அவன் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ அறச்சபை, அப்போ தனியாக ஒருத்தன் இல்லாமல் நான் பெரிய அறிவாளி அப்படின்னு நிரூபிக்கணும்னா அந்த அறச்சபையில் 10 அறிவாளி சேர்ந்து உட்கார்ந்துருக்கிற இடத்துல தான் யார் சிறந்த அறிவாளின்னு நிரூபித்தா தான் அவன் அறிவாளி. அப்போ துறவிகளானால் அவன் அறிவாளிகள் கொண்ட துறவிகள் கொண்ட ஒரு சங்கம். இந்த சங்கத்தால் எவன் நாட்டை ஆள்றதுக்கு தகுதி பெற்றவன், எவன் வியாபாரத்தில் சிறந்தவன் அப்படின்னு அவன் தேர்ந்தெடுப்பான் ஆளை. அப்போ மக்கள் துறவிகள் சங்கம், சங்கத்தால் தேர்ந்தெடுக்கப்படுற அரசு. இதான் நம்ம இந்திய சமூக பாரத சமூக கட்டமைப்பு. அது அங்கேருந்து இங்கே வரைக்கும், இமயமலையிலேருந்து குமரிமலை வரைக்கும். ஆக இந்த சங்க அமைப்புனா நீங்கள் வந்து அந்த சங்கம் இருக்கா? துறவிகள் சங்கம் வேண்டாம், ரைட்டு. அறவோர் சங்கம் இருக்கா? அப்போ அறவோர் சங்கமே இல்லாமல் நான் தமிழை வளர்க்குறேன், தமிழ்னா தமிழ் எப்படி வளர்க்க போகிறீங்க? அப்போ தமிழ்னு நான் யாருன்னு தமிழ்னு காட்டி என்ன பண்ண போகிறேன்? சரி, நான் கல்லுக்கு மண்ணுக்கு முன்னாடி பிறந்தேன், அதை திருப்பி திருப்பி சொல்லி என்ன பண்ண போகிற? நீ இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்க போகிற? அப்போ நீ உன் சபை எங்க? நீ ஏன் அதை கட்டலை? நான் 20 வருஷமாக இதை சொல்கிறேன், எவங்க அதுலேயும் விய மாட்டேங்குது. இவன் பிள்ளை இதை யார் உண்டாக்குறான்னா இவன்லாம் மிஷினரி சொல்லி கொடுக்குறதா பேசுகிறான்.
இப்போ இங்கே ஒருத்தர் தொடர்ந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு, ஆசிவகம் ஆசிவகம்னு, அது வந்து பெங்களூர் குணா உற்பத்தி பண்ணது. அது இப்போ அதை பார்த்துட்டு அவர் வந்து பேசுகிறாங்க. அவர் போட்டார் அந்த விதையை. இவங்க ஆசிவகம்னு ஒரு மதமே கிடையாது. நான் பல தடவை அதை சொல்கிறேன். ஆசிவகம்னா சீவகம், ஆசிவகம். சீவகம்னா உயிர் வாழ்கிறவங்க. உயிர் வாழ்றதுன்னா துறவியாவி, அதாவது தன்னுடைய வாழ்க்கையை நிலையாக வாழ்கிறவங்க. இப்போ துறவின்னா நிலையாக இருப்பாங்க, அவன் செத்த பிறகும் இந்த அவன் வரலாறு சொல்லும். ஆசிவகர்னா குடும்பஸ்தார், இல்லறவாசி துறவி. அது ஜீவகர், இது ஆசிவகர். தன்னுடைய அணுவை ஆன்மாவை நீடித்து வச்சிருக்கவன் ஜீவகர். தன் ஆன்மாவை களைய விட்டுறவன், குடும்பம் நடத்தி அழிச்சிக்கிறவன் வந்து ஆசிவகர். இவங்க வந்து இல்லறத்தார், துறவிகள். இந்த இல்லறத்தாருக்கு பேர் ஆசிவகர்னு பேர். இந்த ஆசிவகர் என்ன பண்ணுவாங்க, எல்லா சமயத்திலும் இருப்பாங்க. பிள்ளையாரை கும்பிடுவான், முருகனை கும்பிடுவான், பராசக்தியை கும்பிடுவான், சிவனை கும்பிடுவான், பெருமாளை கும்பிடுவான். இதெல்லாம் வேறு வேறு சமயம். ஆனால் எல்லாத்துலேயும் இருப்பான். அப்போ இவனுக்கு எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணுவான், எல்லாத்தையும் கேள்வி. ஏன்னா ஒரு இல்லறவாசி கேள்வியும் கேட்பான், விமர்சனம் பண்ணுவான். ஆனால் இதுதான் அவனு கிடையாது. அது ஒரு சமயம் கிடையாது. ஒரு குடும்பத்தை வந்து ஒரு சமயம்னு சொல்ல முடியாது. சமயத்தை பண்ணுற குடும்பங்கள்னு வேணால் பின்பற்ற குடும்பம்னு சொல்லலாம். அதனால் அப்படி ஒன்று கிடையாது. ஆனால் அதை மறுபடியும் மறுபடியும் அதை சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா புதுசாக என்னவோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அதை சொல்கிறாங்க. அதை கட்டமைக்கவே முடியாது. அதுக்கு ஒரு வழிபாட்டு முறை, அதுக்கு ஒரு கொள்கை, அதுக்கான ஆள் அப்படின்னு. தமிழர் மதம் ஆசிவகம் நம்ம சொல்கிற அது சம்மந்தம் கேள்விக்கு ஒரு தேடலோ இல்லை. இப்போ என்ன புதுசாக ஒரு ஆள் ஒரு பிலாசபி சொன்னால் நேராக நான் அந்த ஆளுக்கிட்ட அடுத்த நிமிஷம் அங்கே தான் போய் உட்காந்துருவேன். ஏன்னா ஒரு சமூக ஊழியனுக்கு சமூகத்தில் இருக்கிற சிக்கல் தெரிஞ்சால் தான் அந்த சிக்கலை உடைக்க முடியும். அப்போ வேறு ஒருத்தர் புதுசாக ஒன்று சொல்கிறாருன்னா அதில் என்ன கண்டுபிடிக்கும், அது நமக்கு தேவைப்படும்னு ஓடி அதை தேடி பரிசோதித்து பார்ப்போம். கடைசியாக தோன்றுற கௌமாரமாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கிற காணபத்தியம் வந்து பிள்ளையார் வழிபாடாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி தோன்ற வைணவமாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி தோன்றிய வந்து பௌத்தமாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி வந்து சமணமாக, அதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாமே சாக்தமாக எல்லாமே சிவனை வைப்ப கொண்டது தான். எல்லாத்தையும் அதை பின்பற்றுவது தான். சிவனியம்ன்றது அது ஒரு ஆள் இல்லை, அது ஒரு தத்துவம், அது ஒரு பரவெளி தத்துவம், அது காலக்கணக்கை சொல்கிற தத்துவம். ஈசத்துவம், பிரம்மத்துவம், கிருஷ்ணத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மத்துவம்னா உடலை பற்றி சொல்கிறது, உடல் தத்துவங்களை, புலன்களை பற்றிய தத்துவங்களை சொல்லுவது பிரம்மத்துவம். மாயை, இந்த புலன்கள் எல்லாம் மாயை அப்படின்ற மாயை தத்துவங்களை சொல்கிறது வந்து பிரம்மத்துவம். மனம், எண்ணங்கள் எப்படி எல்லா இடத்துலையும் உயிர்களிடத்துலலாம் பரவுது அப்படின்ற சொல்கிறது வந்து கிருஷ்ணத்துவம். உடல், மனம், அறிவு சம்பந்தமான விஷயங்களை சொல்கிறது வந்து சிவனியம். அப்போ உடல், மனம், அறிவு இதை பற்றி சொல்ற தத்துவங்களை சொல்கிறது தான் இந்த மூணு தத்துவம், மூணு கடவுளாக சொல்கிறான்.
இது வந்து ஒரு தத்துவம், இது வந்து ஒரு மூட நம்பிக்கையோ ஒரு சிலையோ ஒரு ஆளோ கிடையாது. இதுதான் பாரத வாழ்வு. ஏன்னா சமணர்களுக்கு முன்னாடி, பௌத்தத்துக்கு முன்னாடி, புத்தர் காலத்துக்கு முன்னாடி இங்கே வந்து சிலை வழிபாடுன்னே ஒன்று கிடையாது. அதெல்லாம் தத்துவம் தான். முதல் முதல்ல இங்கே வந்து சிலை வழிபாடு கொண்டு வந்தவங்க வந்து சமணர்கள் தான். சிலை வழிபாடுன்னு சொல்ல முடியாது, சிலைகளை வடித்தாங்க. அவங்க உக்காந்துருக்கிற இடத்துல மாணவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு அந்த குறியீடுகளை உருவமாக பயிச்சாங்க, அந்த தத்துவ குறியீடு. பின்னால் அதை வழிபாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சிலையாக நிறுவனங்க வந்து பௌத்தர்கள் தான், புத்தர் தான், புத்தருடைய சீடர்கள் தான் சிலையை வந்து உருவாக்குனாங்க. இதுக்கும் ஆரியனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவன் வந்து கோயில் பூசாரியாக எடுத்துக்கிட்டு உக்காந்துருக்கான். இப்போ குருகுல கல்வியை இந்தியாவிலே நான் மட்டும்தான் பேசுகிறேன். அவன்லாம் குலத்தொழில் கல்வியை பேசுகிறான். ஏன்னா குருகுல கல்வினா என்னன்னே அவனுக்கு தெரியாது. அவனுக்கு வந்து குலத்தொழிலை பற்றி பேசுகிறான், அப்பனுக்கு மாவன் புள்ளன்னு. இவன் எல்லாம் படிச்சுட்டு அதை படிச்சுட்டு வந்து குருகுலமே தப்பு, சாதிக்கு காரணமே குருகுலம்ன்றான். குருகுல கல்வி தான் தப்பு, வர்ணாசிரமம்னு சொல்கிறான். வர்ணத்துக்கும் பற்றி இவனுக்கு எதுவுமே தெரியாது. வர்ணங்கள் வந்து குணக்கர்மங்களை வந்து உருவாக்குறத வந்து சொல்கிறது. நிறங்கள் அடிப்படையில் 4, உங்களுக்கு ஊதா, பச்சை, சிவப்பு, மஞ்சள் 4 கலரு. அந்த 4 கலருக்குரிய குணங்கள் அவன்கிட்ட இருக்கும். இந்த 4 நிறங்கள் தான் அடிப்படையாக வந்து பச்சைக்கும் ஊதாவுக்கும் இடையில ஒரு வெளிர் ஊதா, சிவப்புக்கும் மஞ்சளுக்கும் இடையில ஒரு ஆரஞ்சு, பச்சையும் சிவப்பும் சேர்கிற இடத்துல நடுவில் வந்து ஒரு வயலட்டு. இதான் 7 நிறம். இந்த 7 நிறம் தான் 7 கோள்கள். கருப்பும் வெள்ளையும் சேர்ந்து தான் இந்த 7 நிறம் உருவாகுது. அப்போ கருப்புக்கு 1, வெள்ளைக்கு 1, 9 கோள்கள். 9 கோள்கள் வந்து என்னையும் சூரியனை சுற்றி வரும்போது எந்தெந்த எதிர் திசை, நேர் திசை, பக்கவாட்டத்தில் எந்தெந்த கோள் வரும்போது என்னென்ன கதிர்வீச்சு வரும், அங்கே இருக்கிற உயிர்களுக்கு அது என்ன மாற்றம் நடக்கும், அது மனிதனாக இறுதி பெற அவன் மனசுக்குள்ளே அவன் அறிவுக்குள்ளே என்ன மாற்றம் செய்யும், இதெல்லாம் கணிச்சு பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சோதிடம்னு ஒன்று கொடுத்துருக்கான். சோதிடம், சோதி ஒளி பருப்பொருளாக எப்படி இயங்குது, சோதி திடம், சோதிடம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்கான். அது என்னன்னாவது இவங்களுக்கு எவனுக்காவது தெரியுமா? சயின்ஸ் போய் இங்கிலாந்தில் போய் அமெரிக்காவில் போய் படிச்சுட்டு வரானு. இது ஏன்னா அவன் சொல்லி கொடுக்குறான் இவனுக்கு, இது உயர்ந்தது, இது முட்டா பயிலுவன். இவன் வரலாறு முட்டாளுன்னு இவனை வச்சே சொல்ல வைக்கிறான். இவனுக்கு தேடலே இல்லை. அப்போ இதெல்லாம் வர்ணம். இந்த வர்ணத்தை பற்றி அவனுக்கு எதுவுமே தெரியாது. இது வந்து ஒரு science. E equal to MC square அப்படின்னு ஒரு தத்துவம் சொல்கிறான் ஐன்ஸ்டீனு. இப்போ ஐன்ஸ்டீன் வந்து அதை நிரூபித்தாரா? காலத்தில் முன்னோக்கியும் பின்னோக்கியும் போய் பார்க்கலான்னு. இப்போ என்னால் நிரூபிக்க முடியும், அதனால் பண்ண முடியாமல் அதுக்கு இடம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான். அதை பற்றி பேசினவ தெரிச்சு ஓடுறான். இருந்தாலும் அதை நான் நிரூபிப்பேன், அது அடுத்த விஷயம். அந்த தியரி தான் E equal to MC square தான் வந்து அந்த கிருஷ்ணத்துவம், ஈசத்துவம், பிரம்மத்துவம்ன்றது. புலன், மனம், அறிவுன்றது தான் அந்த E equal to MC square.
அப்போ அந்த மனம்னு தான் அந்த மாஸ் நிறை அப்படிங்கிறது. ஈ அப்படிங்கிற அந்த எனர்ஜி தான் வந்து உங்களுக்கு வந்து நீ என்னவா ஆக போகிற அப்படிங்கிறது தான் வந்து இந்த பிரம்மம். அந்த ஸ்கொயர் மேலே போட்டு போகிறது தான் வந்து ஒளி, அதுதான் வந்து சிவம், பிரம்மம், விஷ்ணு. இதை வந்து சொல்கிறது தான் இந்த தத்துவம். அது பெரிய சப்ஜெக்ட். அதை சம்மந்தம் யாராவது கேள்வி கேட்டால் நம்ம பேசலாம், இல்லை நம்ம தனிப்பதிவு போடலாம். அதனால் அதெல்லாம் இவனுக்கு என்னன்னே புரியாது ஐயா. இவன் எல்லாம் அவன் சொல்லிக் கொடுத்தது முட்டா போயிலோ அப்படின்னு சொல்கிறான். குருகுல கல்வி முடிஞ்சிடுச்சு, ஜனங்க சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லாமல் அதை கும்பிட்டுக்கிட்டு இருந்தான். உடனே அதை எல்லாமே முட்டாள்தனம் அப்படின்னு தூக்கி போட்டான். இவன் கடந்த கால பெருமையெல்லாம் பேசுகிறானே, அதெல்லாம் என்னென்னு ஆராயணுமில்ல, அதை பற்றி அறிவில்லை. அவனு மிஷினரிக்காரன் என்ன சொல்லி கொடுக்குறானோ அதை பேசுகிறான். மற்றபடி இது எல்லாமே மிஷினரி பண்ணுறது தான். இங்கே தமிழ்னும் கிடையாது, இந்துவும் கிடையாது. RSS ஆஃபீஸில் வேலை செய்கிறவன் வந்து கிறிஸ்தவ பாதிரியார். உங்களை அரசரடியில் வந்து டிஎல்சியில் வேலை பார்த்த தமிழ் சங்க இதுக்கு உருவாக்குற தமிழ் சங்கமெல்லாம் அவங்க தான் உண்டாக்குறாங்க. இப்போ பல்கலைக்கழகம், தஞ்சை யூனிவர்சிட்டி எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. மிஷினரி கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, இங்கிலாந்து கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இங்கிலாந்துக்காரன் தான் தமிழ் முதல் மொழி அப்படின்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறான். தமிழ் என்பது அறம், அந்த அறம்பாவமாக பார்த்துக்கிறான். இங்கே தற்குறிகளை உருவாக்குறான், மண்டகணத்தை உருவாக்குறான். அவன் அறிவை பற்றி சிந்திக்கவே இல்லை. உலகத்துக்கு நம்ம ஒன்று கொடுக்கணும், நம்ம பண்பட்டு இருக்கணும், நம்ம அறத்தை வளர்க்கணும், நம்மக்கிட்ட ஒரு வாழ்வியல் தத்துவம் இருக்குது அப்படின்றது. அந்த வாழ்வியல் தத்துவம் தப்பு, அது மூட நம்பிக்கைன்னு மறுத்துறான். தமிழ் கடவுளை பற்றி தான் பேசுது. உந்தி முதலா முந்து வழி தோன்றி தலையினும் இடற்றினும் நெஞ்சினும் நிலை இப்பல்லும் நாவும் இதழும் அன்னமும் உளபட என்முறை நிலையான். உறுப்பு உற்று அமைய நெறிப்பட நாடி எல்லா எழுத்தும் சொல்லும் காலை பிறப்பின் ஆக்கம் வேறு வேறு இயல திறம்பட தெரியும் காட்சியென. உந்தி முதலா உச்சந்தலையிலிருந்து முந்து வழி தோன்றி ஆசனவாய் வரைக்கும், உச்சந்தலையிலேருந்து ஆசனவாய் வரைக்கும் தலையிலும் இடற்றினும், இந்த தலையிலும் கழுத்திலும் இடற்றினும் நெஞ்சினும் நிலை. எது? காற்று இங்கேருந்து வந்து இதில் இயங்குது. இப்பல்லும் நாவும் இதழும் அன்னமும் உளபட என்முறை நிலையான். இது எப்படி வந்து இயங்குதுன்னா, இந்த 8 திக்கிலிருந்து வர காற்று சுவாசத்து மூலமாக இந்த புலன்களை அது இயக்குது. உறுப்பு உற்று அமைய, நீ உன்னுடைய புலனை கொஞ்சம் உத்து கவனி. நெறிப்பட நாடி, ஏதாவது ஒரு ஆசனத்தில் சபலம் போட்டு முட்டி போட்டு நின்றுக்கிட்டோ ஏதாவது ஒரு ஆசனத்தை போட்டு உட்காந்து அதை கவனி. நெறிப்பட நாடி எல்லா எழுத்தும், எழுத்துனா லெட்டர் இல்லை, எழுத்துனா இயற்கை. என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென தகும் உயிர்க்கு. அப்போ எழுத்துக்கும் உயிருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? உயிர்னா இப்போ ஆடு மாடுக்கெல்லாம் அந்த லெட்டர் தேவைப்படுதா என்ன? அப்போ அதுக்கே பொருள் தெரியல இவனுக்கு. அந்த குரலுக்கெல்லாம் எதுக்குமே இவனுக்கு எந்த பொருளும் தெரியுது. என்னென்ப ஏன எழுத்தன்ப, எழுத்துன்னா வந்து இயற்கை. என்னென்ப அப்படின்னா லெட்டர் கணக்குன்னு நினச்சிக்கிறான். என்ப எண்ணத்தின்படி, இந்த இயற்கையே எண்ணத்தின்படி கொண்டு எல்லா உயிரும் வாழுது. இந்த இயற்கையை அவரவர் எண்ணத்துக்கு தகுந்தபடி பயணம் செய்து எல்லா உயிரும் வாழுது அப்படின்னு அவர் சொல்கிறார். இவன் என்ன பண்ணுறான்? எண்ணும் எழுத்தும் லெட்டரும் எழுதுக்கும் கணக்கையும் கற்றுக்கிட்டா அதான் நமக்கு உயிருன்னு இவன் அதை புரிஞ்சுக்கிறான். அப்போ எழுத்துன்னா வந்து இயற்கை. எல்லா எழுத்தும் இந்த இயற்கையும் சொல்லும் சவுண்டு, இந்த சவுண்டு குருவி சவுண்டு, மனுஷன் சவுண்டு, என்னென்ன சவுண்டு, என் எழுத்தும் சொல்லும் காலை பிறப்பின் ஆக்கம். ஒரு சூரியன்லேருந்து இந்த உலகம் எப்படி இயங்குதோ, காலை பிறப்புனா சூரியன், சூரியன்லேருந்து எப்படி இந்த உலகம் இயங்குதோ அதுபோல் காலை பிறக்கும் ஆக்கம் வேறு வேறு இயல எப்படி பலவிதமாக செயல்படுது அப்படின்னா காலை பிறப்பின் ஆக்கம் வேறு வேறு இயல திறம்பட தெரியும் காட்சியான. அது எல்லாத்தையும் நீ உனக்குள்ளேருந்து பார்க்கலாம். ஒரு இடத்துல போய் ஆசனத்தை போட்டு உட்காந்து ஒன்றா நீ பாடுறா, இந்த சூரியன்லேருந்து இந்த உலகம் எப்படிங்குதோ அது போல் உன்னிலேருந்து இந்த உலகங்கிறத நீ பார்க்கலாம் அப்படின்னு தமிழ் முதல் பாட்டு பிறப்பியல் தொல்காப்பியத்தில் இதைத்தான் சொல்லுது. ஆனால் இதை இப்படி சொல்லுது, இவனோ கடவுள் இல்லை, அதெல்லாம் வேறு அப்படிங்கிற. புலன் கடந்து போகிறவன் கடவுள், கடவுளே இல்லைன்னு எவன் மேஜிக்காக ஒரு ஆளை இவன் எதிர்பார்த்துக்கிறான். நிறைய சினிமா பார்த்துட்டு ஒரு மந்திரவாதியாக நினச்சிக்கிட்டு இருக்கான். அது ஒரு தத்துவம்னு அவனுக்கு புரியல. அதுக்கு ஒரு இயக்கமும் வச்சுருக்கான். உலகத்திலேயே தமிழ் தான் புலன் கடந்த கடவுள் தியரி சொல்லுது உலகிலேயே. அதனால இங்கே இந்தியாவில் இந்து மதமும் கிடையாது, தமிழ்நாட்டில் தமிழும் கிடையாது, மொத்த பேரும் திட்டு போய் தான். அறம் சார்ந்த இந்துக்கள் இருந்தாலும், ஏன்னா இந்து மதம் வந்து ரொம்ப ஜீவகாருண்யம் கொண்டது, அன்பே சிவம்னு சொல்கிறது, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்கிறது. அதனால் அந்த இந்து மதம் இங்கே கிடையாது. இதெல்லாம் காலி பண்ணிட்டானுவ. தர்மசாலா வந்து ஒரு நாட்டையே ஆள்றான். அந்த நாட்டையே அவனுக்கு மட்டும் தனி இன்னும் டிஎஸ்ன்னு போடுறான். தர்மசாலா தனி இப்போ நம்பர் பிளேட்டு இந்த வண்டிக்கெல்லாம். அங்கே இப்போ வந்து யார் முதலமைச்சர் ஆவது, மந்திரி ஆவது, எம்எல்ஏ அதை தான் அவன் தீர்மானிக்கிறான். இதெல்லாம் காலி பண்ணுறதுக்கு தான் இந்திரா காந்தி உச்சவரம்பு கொண்டாந்தாங்க, நில உச்சவரம்பு கொண்டாந்தாங்க. அதை பார்த்து இந்த சாமியார் இந்த மாதிரி நிறையா திட்டு பயில பல மாநிலத்துக்கு திட்டு பயில சொத்துக்கள்லாம் போகுதுன்னு அவன் கொந்தளிச்சான். இதே மாதிரி இதை விட கூடுதலான சொத்து வச்சிருக்கான்ல மிஷினரி, கிறிஸ்தவ மிஷினரி எல்லா மாநிலத்திலையும் அவன் கொந்தளிச்சான். அதனால் இந்திரா காந்தியை போட்டு தள்ளிட்டு இந்திரா காந்தி இறந்த பிறகு இந்தியா டோட்டலாக அவன் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. இப்போ எல்லோரும் கட்சி பண்ணு சொன்ன பேச்சு கேளு, இல்லாட்டி போட்டு தள்ளுறான். நீ எவ்வளோ சீரழிவு கலாச்சாரம், பொம்பளை வேணுமா, தண்ணி வேணுமா, என்ன வேணுமா, காசு வேணுமா எடுத்துக்கோ.
சொல்கிற வேலையை செய்ய, அவ்வளோதான். எவனையும் ஏற முடியாமல் பார்த்துக்கோ, மட்டம் தட்டிக்கிட்டே இரு. அறிவுபூர்வமாக எவனாச்சும் வந்தானா அவனை போட்டு தள்ளிடு. ஐயாக்கண்ணா நீனே தலைவராரு, மீடியா உனக்கு சப்போர்ட் பண்ணுது, மீடியாவில் எல்லா சீரழிவும் நான் கொடுக்குறேன், அவன் அதை கெட்டு போட்டு மீறி வந்தானா போட்டு தள்ளிடு. இதுதான் மேட்ரு. ஒரே நாளில் காலி பண்ணுறான். இங்கே யாரும் எதுவும் பண்ண முடியாது.